எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சதீஷ், சதீஷ் வெஞ்சர்ஸ்லேருந்து. இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா Coimbatore டு மேட்டுப்பாளையம் ரோட்டில் Karamadai அடுத்து press Colony அப்படிங்கிற ஏரியாவுக்கு தான் வந்திருக்கிறோம். மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் இரநூறு மீட்டரில் சவிதா ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அஞ்சு பெட்ரூம் வீடை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட் ஃபேசிங் பிளாட்டில் நார்த்து பார்த்து அஞ்சு பெட்ரூமோட கட்டியிருக்காங்க. அஞ்சரை சென்ட்ல ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்ல இந்த வீடு கட்டியிருக்காங்க. இந்த வீட்டை பற்றி தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த அஞ்சு பெட்ரூமோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் வந்து ஒரு எல் ஷேப்பில் கொடுத்து உங்களுக்கு செரா போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் டைப்பில் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. ஐவரி கலரில் டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணி கோல்டன் கலரில் ஃப்ளவர்லாம் வந்து செட் பண்ணி எலிவேஷன் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. எலிவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கங்கே வந்து டெக்ஸ்சர் பெயிண்ட்ஸு, காங்கிரீட் ப்ரொஜெக்ஷன் எல்லாம் ரொம்ப அழகாக கொடுத்துருக்கு. காம்பவுண்ட் வால்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் பாக்ஸஸ் வந்து அந்த ஸ்கொயர் பாக்ஸ்க்குள்ளே வந்து டெக்ஸ்சர் ஃபினிஷிங் பண்ணி அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து அடிக்கு எம்எஸ் கேட் போட்டிருக்காங்க. ரேம்ப்லேருந்து உள்ளே போனீங்க அப்படின்னு சொன்னால் கார் பார்க்கிங் ஏரியா வருது. நம்ம வீட்டோட எக்ஸ்டீரியர் வந்து பார்த்தோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோம். ரேம்ப்லேருந்து உள்ளே வந்தீங்கன்னா கார் பார்க்கிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்றுக்கு இருபத்தி மூணு சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய இனோவா காரு, இந்த மாதிரி பெரிய காரே வந்து நீங்கள் இதில் பார்க் பண்ணிக்கலாம் ஈஸியாக. அது இல்லாமல் ரெண்டு மூணு பைக்கெல்லாம் கூட நீங்கள் நிறுத்திக்கலாம். கார் பார்க்கிங் ஏரியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு டைல் லே லே பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் வால் ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் சீலிங் வரைக்குமே டைல்ஸ் வந்து லே பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங்கில் இருக்கக்கூடிய விண்டோஸில் வந்து பார்த்தீங்கன்னா சைடில் கிரானைட் வந்து லே பண்ணியிருக்காங்க, அழுக்கு படியாத இருக்கிற மாதிரி கம்ப்ளீட் வந்து உடன்லேயே வந்து விண்டோஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு படிக்கட்டு வந்து கிரானைட் லே பண்ணி அழகாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கிங் ஏரியாவுக்கு நேர் ஆப்போசிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான லான் பண்ணியிருக்காங்க. ஃபைவ் பிஹெச்கே ஹவுஸில் அஞ்சரை சென்ட் இடம் இருக்கிறனால உங்களுக்கு ஸ்பேஸ் வந்து முன்னாடி வந்து அதிகமாகவே இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை சென்ட்டுக்கு பக்கமாக வந்து உங்களுக்கு ஃப்ரீ ஸ்பேஸ் இருக்குது. இந்த ஃப்ரீ ஸ்பேஸ் ஏரியாவில் தான் இந்த sitting bench, tree plantation, lawn எல்லாமே பண்ணியிருக்காங்க. ப்ராப்பராக அதுக்கு வந்து டேப் எல்லாமே நீங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் வெளியே போயிட்டு வந்தால் கை காலெல்லாம் கழுவிட்டு உள்ள வர மாதிரி உங்களுக்கு டேப் கொடுத்துருக்காங்க. லான் ஏரியாவுக்கு தண்ணி விடுறதுக்கு வந்து டேப் கொடுத்துருக்காங்க. ப்ராப்பராக வந்து பார்த்தீங்கன்னா செப்டிக் டேங்க்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யூஜி சம்ப் எல்லாமே ப்ராப்பராக வந்து வாஸ்து பிரகாரம் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. ஒரு two B H K, three B H K, four B H K house வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஆனால் ஃபைவ் பிஹெச்கே ஹவுஸ் வந்து ஒரே ஹவுஸாக வந்து க பர்ச்சேஸ் பண்ணுறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இந்த வீடு வந்து ஃபைவ் பிஹெச்கேவே வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. ஸோ இது கண்டிப்பாக வந்து இந்த வீடு வந்து ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக இருக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பெரிய லேண்ட் ஏரியாவில் வீடு பெருசாக பார்க்குறவங்களுக்கு இந்த வீடு ரொம்ப சூட்டபுளாக இருக்குது. இப்போ car parking area, lawn area எல்லாமே தெளிவாக பார்த்தாச்சு. வீட்டுக்குள்ளே உள்ளே போய் எந்த மாதிரி ரூம் சைஸஸ் இருக்குது, இன்டீரியர்ஸ் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தலாம் வாங்க. வீட்டோட மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா பக்காவான டீ குட்டில் போட்டிருக்காங்க. ஃப்ரெஞ்ச் விண்டோ வந்து கிளாஸோட அழகான டிசைனோட கொடுத்துருக்காங்க. டோரோட காவிங் எல்லாமே நல்லா இருக்குது. ஆன்டிக் லாக்ஸ் வந்து யூஸ் பண்ணி இந்த வீட்டுக்கு வந்து மெயின் டோர் போட்டிருக்காங்க. மெயின் டோர்லேருந்து உள்ளே போய் லிவிங் ரூம் பற்றி பார்க்கலாம் வாங்க.
வீட்டோட உள்ள வந்துட்டோம். லிவிங் ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு இருபத்தி ஒன்று சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. நல்ல ஒரு ஸ்பேசியஸான லிவிங் ரூம் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கீழே டைல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ஒயிட் கலரில் கலந்த மாதிரி நீட்டாக வந்து போட்டிருக்காங்க. உள்ள ஃபர்னிஷ்டாக இருக்குது வீடு. டிவி யூனிட் எல்லாமே வந்து கம்ப்ளீட் வந்து ஃப்ளைவுட்டில் உங்களுக்கு வந்து க்ரூ காடியோட வால்நட் கலர் கொடுத்து அட்டகாசமாக டிசைன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பூஜா ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அட்டகாசமான ஒரு அலமாரி வந்து கொடுத்துட்றாங்க. லிவிங் ரூமோடைய சீலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபால் சீலிங் பண்ணி கம்ப்ளீட் லைட் லைட் பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து அட்டகாசமாக பண்ணியிருக்காங்க. So painting, switches, light points, tile laying எல்லாமே வந்து இந்த லிவிங் ரூமில் பர்ஃபெக்டாக இருக்குது. நல்லா ஸ்பேசியஸான லிவிங் ரூமாக இருக்குது. ஒரு பெரிய ஃபேமிலிக்கு அஞ்சு பெட்ரூம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு தேவையான அளவில் உங்களுக்கு லிவிங் ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ லிவிங் ரூம்லேருந்து நம்ம வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் ஏரியாவை பார்த்துடலாம். வாங்க கிச்சன் காட்டுறேன் உங்களுக்கு. லிவிங் ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் வந்து கிச்சன் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு பத்து சைஸ் அளவில் வந்து அட்டகாசமாக வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. லிவிங்லேருந்து கிச்சனுக்கு வரக்கு நல்ல ஒரு நாலு அடிக்கு நல்ல ஸ்பேசியஸான ஒரு ஓப்பன் ஏரியா கொடுத்து உள்ளே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் கம்ப்ளீட் வந்து கிரானைட் டேபிள் டாப் போட்டு எல்லாமே மாடலர் இன்டீரியர் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு. ஸோ ஒரு நீட்டான ஒரு கலரில் வந்து இன்டீரியர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. கிச்சனுடைய வால் எல்லாமே வந்து சீலிங் வரைக்கும் டைல்ஸ் வந்து லே பண்ணி சிம்னி எல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி லாஃப்ட் எல்லாம் கம்ப்ளீட் இன்டீரியர் பண்ணி ஒரு அட்டகாசமான கிச்சன் வந்து வந்து டிசைன் பண்ணி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சனில் ஒரு டோர் கொடுத்துருக்காங்க ஈஸ்ட் சைடு. கிச்சன்லேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு காமன் டாய்லெட், இந்தியன் டாய்லெட் வந்து வெளியே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. வீட்டை சுற்றியுமே வர்ற மாதிரி கம்ப்ளீட் வந்து செட் பேக் ஏரியா வந்து பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா அந்த ஏரியாவும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக வந்து டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. வாங்க பெட்ரூம் சைஸ் எப்படி இருக்குது, பெட்ரூம் எப்படி பண்ணியிருக்காங்கிறது பார்த்துடலாம். லிவிங் ஏரியாலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பெரிய ஒரு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது. இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப்பிரிக்கன் சாலில் வந்து பார்த்தீங்கன்னா டோர் ஃப்ரேம் போட்டிருக்காங்க. டோர் ஷட்டர் வந்து கம்பல்சரி ரெடிமேட் டோர் போட்டிருக்காங்க. வாட்டர் ப்ரூஃப் மெட்டீரியலில் லாக் எல்லாமே ஆன்டிக்கில் கொடுத்துருக்கு. மெயின் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் பை டென் அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஃபுட் லேம்ப்பு, லைட் பாயிண்ட்டு எல்லாமே பக்காவாக கொடுத்துருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு பெட்ரூமில் செல்ஃப் கொடுத்து அந்த செல்ஃப்க்கு வந்து டோர் ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. டோர் வந்து க்ளோஸ் பண்ணிக்கிற மாதிரி கம்ப்ளீட் லாஃப்ட்டு, வார்ட்ரோப் எல்லாமே இந்த வீட்டில் வந்து அழகாக போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ஸ்டோரேஜ் வந்து நல்லாவே பண்ணிக்கலாம். உங்கள் ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே இங்கே வந்து வச்சுக்கலாம். ஒரு நல்ல ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அழகாக டிசைன் பண்ணி போட்டிருக்காங்க. அதே மாதிரி வீட்டோடைய மாஸ்டர் பெட்ரூமுக்கு நல்லா வந்து வென்டிலேஷன் வர மாதிரி ரெண்டு விண்டோஸ் வந்து ப்ராப்பராக வாஸ்து பிரகாரம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் டாய்லெட் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் வந்து டைல் லே பண்ணி ஃபிட்டிங்ஸ் எல்லாம் பிராண்டட் ஐட்டம்ஸில் போட்டு நல்லா பெரிய பாத்ரூமாகவே உங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட இன்னொரு கிட்ஸ் பெட்ரூம் இருக்குது, அதையும் பார்த்துடலாம் வாங்க.
வீட்டோட கிட்ஸ் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா சேம் மாஸ்டர் பெட்ரூமுடைய டோர் டிசைன் யூனிக்காக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென் பை டென் சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. இதில் கம்ப்ளீட்டாக ரெண்டு விண்டோ வந்துடுது. உங்களுக்கு செல்ஃபுக்கு வந்து டோர் போட்டு கொடுத்துட்றாங்க. பக்காவாக டைல் லைன் பெயிண்டிங் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து பதினாறுக்கு இருபத்தி ஒன்றில் பெரிய லிவிங்கு, பதினாறுக்கு பத்தில் வந்து ஒரு master bedroom with attached, ten by ten small bedroom, பதினாறுக்கு பத்து கிச்சன். அது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காமன் இந்தியன் டாய்லெட் எல்லாமே வந்துடுது. கம்ப்ளீட் எல்லாமே ஃபர்னிஷ் பண்ணி பண்ணியிருக்காங்க. உள்ளேயே படிக்கட்டு வச்சு கட்டியிருக்காங்க. படிக்கட்டு வழியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு போனோம்னா மேலே இருக்கக்கூடிய பெட்ரூமு எல்லாத்தையும் வந்து தெளிவாக பார்த்துடலாம். வாங்க போய் விரிவாக பார்க்கலாம். இந்த அஞ்சு பெட்ரூம் வீடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளேயே படிக்கட்டு வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் லெதர் ஃபினிஷிங் கிரானைட் வந்து லே பண்ணியிருக்காங்க. கம்ப்ளீட் அது டபுள் நோசிங் அடிச்சு போட்டிருக்காங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ல த்ரீ not four மெட்டீரியலில் வந்து ஹேண்டில்ஸ் போட்டிருக்காங்க. ஸ்டெப் வழியாக வந்தீங்க அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சிக்ஸ்டீன் பை சிக்ஸ்டீன் அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லிவிங் ரூம் வந்துடுது மேலே. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட் எல்லாமே கபோர்டில் வந்து நீட்டாக டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ மேலே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு பெட்ரூம் இருக்குது. அந்த மூணு பெட்ரூம் வந்து என்னென்ன அளவில் இருக்குது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஒரு பெட்ரூம் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். மேலே வந்தோடனே ஸ்டெப்புலேருந்து லெஃப்ட் சைடில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் ஒரு பதினாறுக்கு பத்து சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. Complete wardrobe, study table, windows, shelf எல்லாமே ப்ரொவைட் பண்ணிடுறாங்க. பெயிண்டிங் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா லைட் க்ரீன் கலர் மாதிரி வந்து உங்களுக்கு இன்டீரியர் வந்து ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஒரு வால் மட்டும் பிரைட்டாக எல்லோ கலரில் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க. அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்து உங்களுக்கு ஃபைவ் பை சிக்ஸ் சைஸில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிக்கிறாங்க இந்த பெட்ரூமுக்கு. அடுத்த பெட்ரூம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டோர் எல்லாமே கீழே பார்த்த மாதிரியே தான் எல்லாம் ஒரே மாதிரி போட்டிருக்காங்க. இன்னொரு பதினாறுக்கு பத்து பெட்ரூம் வந்துடுது. ஸோ மேலே வந்து ரெண்டாவது ப பதினாறுக்கு பத்து பெட்ரூம் பார்க்குறோம். லைட் பாயிண்ட்ஸு, சுவிச்சஸ் எல்லாமே தெளிவாக கொடுத்துருக்காங்க. இதுக்கும் அட்டாச்சு பாத்ரூம் டாய்லெட் வந்துடுது. கம்ப்ளீட் எல்லாமே வந்து பிராண்டட் சானிடரி ஃபிட்டிங்ஸ் போட்டிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே வந்து M S grill with U P V C sliding type door போட்டிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் கலர், லைட் கலர் ரெண்டும் மேட்ச் பண்ணி அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அடுத்தது வந்து ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் மூணாவது பெட்ரூம் பார்க்குறோம். சேம் டோர் ஃப்ரேம் அதே மாதிரி தான். இது டென் பை டென்னில் வந்துடுது உங்களுக்கு கிட்ஸ் பெட்ரூம் மாதிரி. ஃபஸ்ட் ஃப்ளோரில் இது ஒரு kids bedroom ten by ten அளவில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கு. கம்ப்ளீட் செல்ஃப் கலர் டோர் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ கீழே எந்த மாதிரி டைல் லைன் பார்த்தோமோ அதே மாதிரி தான் மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேயும் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட் ஃப்ளோர் லிவிங் ரூம்லேருந்து ஒரு நல்ல எம்எஸ் கேட் வந்து ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க சேஃப்டியாக. அதுலேருந்து வெளியே வந்தீங்க அப்படின்னா பால்கனி ஏரியா.
பால்கனி ஏரியா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போட்டு மேய்ஞ்சிருக்காங்க. ஸோ மழை வெயிலெல்லாம் வந்து உங்களுக்கு பால்கனியில் வந்து விழுகாது. இங்கே நீங்கள் ஏதாவது துணி வாஷ் பண்ணி காய போட்டுக்கலாம், அல்லது ஈவினிங் டைமில் ஃப்ரீயாக வந்து உட்காந்துக்கலாம். ஸோ அட்டகாசமான ஒரு பால்கனி. பால்கனி ஏரியா ஃபுல்லாகவே கம்ப்ளீட் வந்து மேட் ஃபினிஷிங் டைல் லே பண்ணியிருக்காங்க. மேலே மொட்டை மாடிக்கு போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்எஸ்ல ஸ்டீல் லேடர் நல்லா ஹெவியாகவே போட்டிருக்காங்க. ஸோ இந்த வீட்டில் வந்து போர்வெல் வாட்டரு, நல்ல தண்ணி கனெக்ஷனு, எலக்ட்ரிசிட்டி எல்லாமே பக்காவாக இருக்குது. மேலே மூணு பெட்ரூம் ஒரு லிவிங், கீழே வந்து ரெண்டு பெட்ரூம் ஒரு லிவிங், கிச்சன் எல்லாம் மொத்தமாக அஞ்சு பெட்ரூம் இந்த வீடு வந்து இருக்குது. நல்லா ஹார்ட் ஆஃப் the சிட்டிக்குள்ளேயே இருக்குது. காரமடை நல்லா டவுன்லேயே இருக்குது. மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து ஜஸ்ட் ஒரு இரநூறு மீட்டர்லேயே இருக்குது. அஞ்சரை சென்ட்டில் ரெண்டாயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸ் பண்ணி ஃப்ரண்ட்டில் இடம் விட்டு ஒரு நல்ல ஒரு தோட்டத்தொட்டியே இந்த வீடு வந்து நல்லா காத்தோட்டமாக நல்லா ப்ரைவேசியான ஏரியாவில் வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ இந்த வீடு யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இந்த வீட்டோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே பத்து லட்ச ரூபா வருது. ஸோ மறக்காமல் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு இன்றைக்கே இந்த வீட்டை விசிட் பண்ணி உங்களுக்காக சொந்தமாக்குங்க. நன்றி.